ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு பதிவு இது. ஏன்னா இன்றைய காலகட்டத்திலேருந்து நிறைய பேருக்கு இந்த குழந்தை தள்ளி போகிறது, குழந்தை நிற்காம போகிறது, நிறைய நிறைய ரீசன் சொல்லிகிட்டே இருக்காங்க. இதனால் இல்லை, அதனால் நிற்கலன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்றப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா என் சகோதரிகள் வந்து மூணு பேருக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. நான் அதில் சின்ன பொண்ணு, எனக்கு குழந்தை பிறந்துருச்சு கல்யாணம் ஆகி. ஒரு அக்காவுக்கு பதினாலு வருஷம், ஒரு தங்கச்சிக்கு அஞ்சு வருஷம், இந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த வீடு, அந்த நிலமை, எனக்கு குழந்தை பிறந்திருந்தா கூட அந்த குழந்தை வந்து எனக்கு பெருசாக தெரியவே இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படி ஒரு சில விஷயம் நீங்கள் குழந்தை சீக்கிரம் பிறக்கணும் அப்படின்றப்போ அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்களோ, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நானே ஒரு சில விஷயம் நம்ப மாட்டேன். ஆனால் அவங்க பண்ணி அது வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த விஷயத்தை வந்து வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த பதிவு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ யாரெல்லாம் பாப்பா தள்ளி போயிட்டுருக்கோ அவங்க பண்ணலாம். அதே மாதிரி வீடு கட்ட முடியாமல் இருக்குன்றவங்க பண்ணுவாங்க. மோஸ்ட்லி பாப்பா வந்து நிற்காம தள்ளி போகிறவங்க தான் இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒரு மூணு அமாவாசை வந்து ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? மூணு அமாவாசை இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே சீக்கிரமாக நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடலாம். என் கண் கூட பார்த்தேன், என் அக்கா பண்ணாங்க, அவங்களுக்கு அது நடந்துச்சு, சரிங்களா? சரி, என்ன பண்ணுன்றது ஃபஸ்ட்டு சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு எனக்கு இதில் நம்பிக்கை இருக்குது, நான் கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கேன் அப்படின்றவங்க மட்டும்தான் இந்த பதிவு. இல்லைங்க, எனக்கு இது மாதிரி அது மேலே பெரிய நம்பிக்கை எதுவும் கிடையாது, எனக்கு அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை பார்க்க வேணாம். ஏன்னா நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயம் பண்ணால் பழிக்கும் இல்லையா? நம்பிக்கை இல்லாமல் இந்த பதிவை பார்க்குறதே வேஸ்ட்டு. அதனால தான் சொல்கிறேன். சரி, என்னன்றதை சொல்கிறேன். அவங்க வந்து பதினாலு வருஷமாக அவங்களுக்கு வந்து பாப்பா இல்லை. ஸோ இல்லை அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டாங்க, எல்லாமே பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரெகுலர் பீரியடாக வராது, ரொம்ப வெயிட் போட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பிசிஓடி வந்து இருந்துச்சு. அதனால் இன்னொரு சிஸ்டர்ஸ்க்கு வந்து பீரியட் சுத்தமாக ஆகவே ஆகாது, பிசிஓடி அவங்களுக்கும் இருந்துச்சு. நிறைய ரீசன், இந்த ரீசன் சொல்ல முடியல, நிறைய ரீசன் இருக்குது. ஸோ குழந்தை நிற்காம போச்சு. பெரிய அக்கானா பதினாலு வருஷம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு அப்புறம் அப்புறம் வந்தவங்களுக்குலாம் குழந்தை பிறந்துச்சு, அவங்களுக்கு மட்டும் குழந்தை பிறக்கவே இல்லை. ஸோ அவங்க நான் கேட்குறப்போ அவங்க, ஆனால் நீங்கள் அவங்கள பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தா ஒரு மாதிரி மோட்டிவேஷனாக இருக்கும். அவங்க அந்த குழந்தை வந்து தள்ளி போகுதுன்னு ஒரு வருத்தமாக இருக்கவே மாட்டாங்க. என் குழந்தைய தூக்கி கொஞ்சுவாங்க, மடியில் போட்டு வச்சுருப்பாங்க, அவ்வளோ பாசமாக நல்லா கேர் பண்ணிப்பாங்க. அவங்கக்கிட்ட நிறைய எனக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். ஸோ ஒரு நாள் அவங்ககிட்ட கேட்குறப்ப சொன்னாக்கா, இந்த மாதிரி குழந்தை தள்ளி போச்சு, நீங்கள் பயங்கரமாக சாமி கும்பிட்றீங்க, சாமி மேலே உங்களுக்கு கோவம் வரலையான்னு கேட்டால் அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாமி மேலே நான் ஏன் கோவப்படணும், எனக்கு குழந்தை பிறக்காதுன்றப்போ நான் கோவப்படலாம், எனக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்க தான் போகுது, உனக்கு ரெண்டு வருஷத்தில் பிறந்துடுச்சு, எனக்கு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கூட ஆகலாம், எனக்கு கண்டிப்பாக பிறக்கும்னு சொன்னாங்க. அது அவங்க எப்போ சொன்னாங்களோ இல்லையோ, அவங்க இப்போ ரெண்டு ஆண், ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தைக்கு வந்து தாயாக இருக்காங்க.
பதினஞ்சாவது வருஷம் வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. எனக்கு ரொம்ப மிராக்கலாக இருக்கும். அப்போ அப்போ உண்மைதான் இல்லையா? இந்த அவங்க கடவுளை நம்பினது உண்மைதான் இல்லைங்களா? ஸோ இந்த இதை பதிவு பார்க்குற யாராக இருந்தாலும் மூன்று அமாவாசை உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக குலதெய்வம் தெரியாமல் யாருமே இருக்கவே கூடாது. நம்மளுக்கு வந்து முருகர் பிடிச்சிருக்கலாம், விநாயகர் பிடிச்சிருக்கலாம், நிறைய அம்மன் சாமிகள் பிடிச்சிருக்கலாம், என்ன வேணாலும் பிடிச்சிருக்கலாம். ஆனால் ஒரு ஒரு குலத்துக்குன்னு ஒரு ஒரு தெய்வம் இருப்பாங்க, அவங்க தான் குலதெய்வம். நம்ம வந்து நம்ம வ நம்ம மறந்துருந்தா கூட நம்ம பாட்டிங்க, அவங்களுடைய பாட்டிங்க, அது மாதிரி ஒரு குலதெய்வமாக ஒரு ஒரு குடும்பத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும். அந்த வழிபாடு மட்டும் நம்ம பண்ணோம்னா நிச்சயமாக அவங்களே நம்ம குழந்தை வந்து பிறப்பாங்க. ஒரு சில பேருக்கு ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு பெண் தெய்வம் குலதெய்வமாக இருப்பாங்க. இது மாதிரி ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வம் என்னன்றதை கண்டுபிடிச்சிக்கோங்க. கண்டுபிடிச்சிட்டு நாளைக்கு அமாவாசை பிறக்க போகுது, இன்றைக்கி நைட்டு பிறக்க போகுது நாளைக்குன்றப்போ இன்றைய சாயந்தரமே நீங்கள் அங்கே போய் தங்கிடணும். தங்கிட்டு அது எந்த கோவிலாக இருந்தாலும் முந்தின நாள் நைட்டு தங்கிட்டு இங்கே போகிறப்போ அந்த கோவிலுக்கு வந்து அந்த சாமிக்கு சாத்துறதுக்கு என்ன, ஆண் தெய்வமாக இருந்தால் வேஷ்டி, அது மாதிரி பெண் தெய்வமாக இருந்தால் புடவை, சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு நீங்கள் கிளம்பி போகணும். மறக்கவே கூடாது. இது ரொம்ப முக்கியமான பதிவு. இல்லைங்க என்னால் நைட்டு தங்க முடியாதுன்றவங்க நைட்டு தங்கினா ரொம்ப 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 நல்லது. அப்படி நைட்டு தங்க முடியாதவங்க மறுநாள் அமாவாசை அன்னைக்கே அஞ்சு விதத்தில் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு, எப்படி உங்களுக்கு மாசமான அஞ்சு அஞ்சு சாத வகையான சாதம் உங்களுக்கு போடுவாங்க, அது மாதிரி அஞ்சு சாதம் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு படையல் போடணும். சும்மா ஒரு ஒரு கை அவ்வளோதான். இது நீங்கள் பண்ணி பாருங்கள். மூணு அமாவாசை தொடர்ந்து நிச்சயமாக மூணாவது அமாவாசை முடிவுறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து குழந்தை கிடச்சிரும். இது வந்து நடந்துச்சு, நான் கண் கூட பார்த்தேன். சரி, இது நீங்கள் பண்ணீங்க. ரெண்டாவது நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. முருகப்பெருமானை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் அவர் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? என்னோடய சிஸ்டர்ஸ் வந்து சிஸ்டர் வந்து குழந்தை தள்ளி போச்சு. மூணு வருஷம் கழித்து ஒரு டைம் குழந்தை நின்று வந்துருச்சு, ரெண்டு டைம் வந்துருச்சு. அவங்க ரொம்ப க சஷ்டி விரதம் இருந்தாங்க. சஷ்டி விரதம் வந்து ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அது பயங்கரமான பிரில்லியண்ட்டாக பாப்பாவாக இருக்கா. அதை விட பிரில்லியண்ட் அந்த பாப்பா நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்காங்க. சின்ன வயசுலேயே ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதத்துலேயே வந்து எல்லா ஸ்டேட்டோட கேபிட்டலு, எல்லா கொடிகளோட, அதாவது அமெரிக்காவில் அந்த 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 நேஷ்னல் ஃப்ளாகை பார்த்தா இது என்னது எல்லாமே அவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்காங்க. இப்போ ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக கடவுளை முழுசாக நம்புங்க, கடவுளை மட்டுமே தொழுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். இந்த அமாவாசை வழிபாடு மறக்கவே கூடாது. கண்டிப்பாக போய் தங்கணும். இல்லைங்க எனக்கு அமாவாசை சாமி தெரியாது, குலதெய்வம் தெரியாதுன்றவங்க வீட்டில் வந்து ஒரு இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணு கல் நட்டு அது குலதெய்வமாக வழிபட்டு இதுதான் குலதெய்வம், நான் உங்களை கூப்பிட்றேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போங்க. அப்படி இல்லைன்றவங்க கல்லை நட முடியாதவங்க வெறுமனே ஒரு காலி இடத்துல பால்கனி அந்த மாதிரி இடத்துல நின்று ஒரு சொம்பு தண்ணி கற்பூரம் ஏற்றி வச்சு குலதெய்வத்தை வழிபடுங்க. ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் அவங்க நினச்சிங்கனாவே போதும், அவங்க ஏதாவது ஒரு மூலியமாக உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. இது வந்து இது வந்து உண்மைங்க, இதெல்லாம் பொய் கிடையவே கிடையாது. எப்படி இதெல்லாம் உண்மை, நிறைய பேருக்கு நடக்குது. அதனால இந்த மாதிரி பதிவுகள் போட்டுட்ருக்கேன்.
நிச்சயமாக குழந்தை வரம் உங்களுக்கு தள்ளி போயிட்டுருக்குன்றப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ கோவில் வந்து இரு இருளாக இருக்குன்றப்போ அதுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. அப்புறம் குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் அவருக்கு பிடிச்சமானது. இப்போ எங்கள் சாமிக்கெல்லாம் வந்து பால் அபிஷேகம், பந்தல், கரும்பு பந்தல் தான் பிடிக்கும். உங்கள் சாமிக்கு என்ன பிடிக்கும்? பானகம் பிடிக்குமா, இல்லை சுருட்டு பிடிக்குமா? விபூதி வாங்கி கொடுங்க. ஆண் தெய்வமாக இருந்தால், பெண் தெய்வமாக குங்கும மஞ்சள் வாங்கி கொடுங்க. அது மாதிரிலாம் அந்த பெண் தெய்வமாக இருந்தால் வளையல் வாங்கி நிரம்ப போய் கொடுத்துட்டு சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் கொடுங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும். இது ஒரு கட்டுக்கதை, இதெல்லாம் அப்படிலாம் இல்லை. இப்போது நம்ம சாமி கும்பிட்றது எதுக்காங்க? இப்போ நம்ம ஏதோ ஒரு கஷ்டத்தெல்லாம் இருப்போம். இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம், ரொம்ப கஷ்டமான்றப்போ அந்த கோவிலில் யாராச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயம் பேசிகிட்டு இருப்பாங்க, அது நம்மளுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். அதுலேருந்து ஒரு கருத்து எடுத்துகிட்டு நம்ம ஒரு பாசிட்டிவ் ஆகும் இல்லைங்களா? யாராச்சும் இப்போ நம்ம ஒரு தேங்காய் ஒரு பூ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உடைக்கிறப்போ அது ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? அது மாதிரி தான் இதெல்லாம். எதுக்கு நம்மளுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி உருவாகும். நம்ம நெகட்டிவ் என்னன்னா நம்மளை விட்டு ஒன்று விலக ஆரம்பிக்கும். நம்ம ஒரு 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 மாதிரி நல்லா எந்துவாக இருப்போம். அதனால தான் கடவுளை வந்து வழிபடுறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பதிவு பார்க்குற யாராக இருந்தாலும் கண்டிப்பாக குழந்தை வரம் தள்ளி போயிருக்கும். நான் வந்து கிடைக்காது கிடைக்க சொல்ல, குழந்தை வரம் தள்ளி போயிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை இருக்குங்க. எங்கள் அக்காவுக்கு பதினாலு வருஷம் கழிச்சு பிறந்தது. நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில. நான் என் எனக்கு வந்து அஞ்சு வயசு பையன் இருக்கான். அவங்களுக்கு இப்போ தான் எட்டு மாதம் குழந்தை இருக்குது. என்ன எனக்கு என்ன என்னெல்லாம் விட ரொம்ப பெரிய அக்கா அவங்க. ஸோ அவங்க மனசில் எவ்வளோ ஏக்கம், எவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கும். ஸோ அவங்கன்னா அவங்க நம்பினாங்க நூறு சதவீதம் எனக்கு குழந்தை பிறக்குன்றத. யாரெல்லாம் நூறு சதவீதம் எனக்கு குழந்தை பிறக்கும் நம்புறீங்களோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இன்னும் ஒரு வீடியோவில் வந்து குழந்தை பிறக்கிறவங்களுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, குழந்தை பிறந்த தாய்மார்களுக்கெல்லாம் டிப்ஸ் போட போகிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு சேனலில் வந்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறதால அது ரிலேட்டடாக வீடியோ வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய டவுட் கேட்குறீங்க. இனிமேல் இந்த வீடியோவில் வந்து போடலான்னு இருக்கேன். எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாம் கலவையாக போடுறேன், எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இப்போது நம்மளுக்கு இப்போ எனக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நான் பிரச்சனையை எடுத்துக்கவே கூடாது. அதை நான் பிரச்சனை எடுத்துக்கிட்டேன்னா என்னால் என்னால் வேறு எதுவும் பண்ண முடியாது. என்ன அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சு மூவ் ஆன் பண்ணி போனீங்கன்னா அந்த பிரச்சனை சீக்கிரமே சால்வ் ஆகும். உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, குழந்தை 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 அதையே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா யோசிக்கிறதால நிற்க போகிறது கிடையாது. வேறு ஏதாச்சும் ஒரு ஆரி ஒர்க் போகிறதோ, ஒரு டைலரிங் பண்ணுறதோ, ஒரு படிக்க ஏதாச்சும் டைவர்ட் பண்ணிங்கன்னா, ஒரு செடி வளர்க்குறதோ, அதில் நம்ம கவனம் செலுத்தும் பொழுது பாப்பா தானே நீங்கள் எதிர்பாராதப்ப நின்றுடும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகின்றதுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.